Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு எக்ஸாக்ட் எங்கே இருக்குன்னா திருச்சி காட்டூரில் இருக்குது. இது ஒரு VIP area. 2800 சதுரடி இடத்துல 3 போர்ஷனாக வச்சுருக்காங்க. 1400 சதுரடி இடம் கிட்ட ஃப்ரீயாக இருக்குது நமக்கு. அதை நம்ம கட்டிக்கலாம். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து டபுள் பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு இருக்குது. இதில் மொத்தம் மாதம் 27,000 வருமானம் வந்துட்டுருக்கு. நல்ல வீடை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுட்ருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்கும். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஹால். இது வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான சாக்கெட் அது. இப்போ நம்ம கிச்சன் ஏரியாவுக்குள்ளே போகிறோம். இந்த வீடு கட்டி வந்து ஒரு 10 வருஷம் இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இது VIP area. இதுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல், காலேஜு, அப்புறம் மெடிக்கல், மருத்துவம், மால், இப்படி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இப்போ இதுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா 3-4 ஸ்கூல் இருக்குது. ஒரு காலேஜ் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடை பார்த்துட்ருக்கோம். 2 பெட்ரூம் இருக்கும், அட்டாச் பாத்து. இது வாஷிங் மிஷின் பர்மிஷனுக்காக வச்சுருக்காங்க. இது வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். இது வந்து கிழக்கும் வடக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். கிழக்கு பார்த்த மாதிரி 2 வீடு, வடக்கு பார்த்த மாதிரி ஒரு வீடு. அது சிங்கிள் பெட்ரூம் இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இது ஹை ரூஃபிங் சிஸ்டம். இது நல்ல வீடை மெயின்டைன் பண்ணி வச்சுட்ருக்காங்க. இது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி இருக்குது. இங்கே நம்ம துணி காய வைக்கிறதெல்லாம் தான் இங்கே வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். வீடு ரொம்ப லக்ஸரியாக இருக்கும். 2 பெட்ரூம் இருக்கும். பெரிய ஹாலு, ஃபுல்லாக எல்லா ரூம்லேயும் ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள கிச்சன் ஏரியா. இப்போ தனித்தனியாக வாடகைக்கு விட்டுருக்காங்க. நம்ம சொந்தமாகவும் குடியிருக்கலாம். 3 போர்ஷனாக வச்சுருக்காங்க. 27,000 வாடகை வந்துட்டுருக்கு. இதில் வந்து தோட்டம் 4 கார் நிறுத்தலாம். இது ஒரு பெட்ரூமு. வீட்டில் வந்து 4 தென்னை, எல்லா ரூம்லேயுமே ஃபால் சீலிங் இருக்குது. அட்டாச் பாத். இது 4 தென்னை மரம் இருக்குது. ஒரு மாமரம், நெல்லிக்காய், வாழை மரம், அப்படி நிறைய தோட்டம் செட்டப்லேயும் வச்சுருக்காங்க. ஒரு 4 காரு குறையாமல் நிறுத்தலாம். அதையும் நம்ம தனித்தனியாக வாடகைக்கு விட முடியும். அதாவது தனியாக வீடு கட்டி வாடகைக்கு விட முடியும். அது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும் அந்த இடம். இதோட பட்ஜெட் 1.75 கோடி ரூபா சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு VIP ஏரியாவில் நமக்கு வீடு கிடைக்கிறது கஷ்டம். இதுதான் ஃப்ரண்ட் எலிவேஷன். இப்போ நம்ம கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். 4 காரு குறையாமல் நிறுத்தலாம். இந்த இடத்துல நம்ம தனியாக கட்டி வாடகைக்கும் விட முடியும்.
இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். 1400 சதுரடி இடம் வந்து இப்போ காலியாகவே இருக்குது. 1400ல தான் கட்டியிருக்காங்க. ப்ளஸ் அதாவது கிரவுண்டு ஃபஸ்ட்டு மொத்தம் 23 சதுரத்தில் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஸோ தற்சமயம் 27,000 வாடகை வந்துட்டுருக்கு. இது நல்ல ப்ரைம் லொக்கேஷனு, கம்மியான பட்ஜெட்டு, லோனுக்கு எல்லாத்துக்குமே எலிஜிபிளாக இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வழியாக போய் நம்ம வந்து அந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கும் போயிட முடியும். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுருக்காங்க. கம்மியான விலையில் வருது. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். நம்ம தனியாக காருக்கு மட்டும் ஒரே ஒரு காருக்கு இடத்த வச்சுட்டு மீதி நம்ம கட்டி வாடகை விட முடியும். ஸோ இந்த மாதிரி செட்டப் போடாமல் இருந்து கஷ்டம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.